சுவையான பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் குயிக்காக பண்ணலாம். பேச்சுலர்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஒரு குக்கரில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெரிய வெங்காயம் அப்படின்னா ஒரு 5லேருந்து 6, சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு 10 15 போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் வைக்கிற அதே மெத்தட் தான். நான் இதில் எந்த வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ண வேண்டான்னு இருந்தப்போ ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நீங்கள் வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு குழம்பு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நான் வந்து பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம சாம்பார் மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நம்ம வீட்டில் வச்சுருக்க மிளகாத்தூள் அதுவே தான். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட நான் வந்து சாம்பார் மசாலா தூள் வச்சுருந்தேன். அதுவுமே வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் சாம்பார் மிளகாத்தூள். அது சாம்பார் பொடி, அது ரொம்ப வாசனையாகவே இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதில் வந்து 2லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு கொஞ்சம் நல்லா முழுகி வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இந்த பருப்பு நல்லா வெந்து வந்துச்சு அப்படின்னா நம்மளோட அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பதங்கிறது வந்து அப்படியே குழ குழன்னு ஆகி அப்படியே பருப்பு குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான் இதோட ஃபினிஷ்டு. நம்ம வந்து ஒரு விசில் குக்கர் போட்டுட்டு குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் தாராளமாக நல்லா குழைய வேகிற அளவுக்கு நம்ம ஒரு 5 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணும்பொழுது ஒரு அந்த விசில்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசிச்சிங்கனாவே அதுவே நல்லா சூப்பராக மசிஞ்சு இந்த மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு வாணலில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க.
கடுகு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இது நல்லா லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தா இந்த குழம்பு வந்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதை ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா இட்ஸ் வேறு லெவல் டேஸ்ட்டில் டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஆஃபீஸ் போகிற டைமில் ஒரு ஹெல்த்தியான நம்ம வந்து ஒரு ஃபுட் சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக அது ஒரு சூப்பர் ஆப்ஷன். நம்ம அப்படியே குக்கரில் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் கூட நம்ம காய்கறியை வந்து வெஜிடபிள்ஸ் கூட வந்து ஏதாவது கூட்டு மாதிரி பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு இது கூட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye, see for next video.